உலகெங்கும் பரவி வாழக்கூடிய அன்பு தமிழ் நெஞ்சங்களே, வணக்கம். நாம் தொடர்ச்சியாக இந்த தளத்தில் ஓமியோபதி சார்ந்த மருத்துவ பாடங்களையும் மருத்துவ குறிப்புகளையும் பார்த்து வருகின்றோம். அந்த வகையில் நாம் இன்றைக்கு காண இருக்கும் மருத்துவ பாடம் Concomitants, பாடம் பதினைந்து, Concomitants, உடனுறை குறிகள். நாம் துயரரை ஆய்வு செய்யும் போது துயரரிடம் வெளிப்படக்கூடிய உடனுறை குறிகளுக்கு மிக அதிகமான முக்கியத்துவம் அளிக்க வேண்டும். நாம் துயரரிடம் பேசிக்கொண்டிருக்கும் போது அவரையும் அறியாமல் அவர் சில செய்திகளை நமக்கு மிக பொருத்தமான மரு மருந்தை தேர்வு செய்வதற்கு வழிகாட்டி செல்வார். இதை கவனிப்பதே நமது துயரர் ஆய்வின் முதன்மையான பணியாக இருக்க முடியும். ஆம் அன்பு நண்பர்களே, நாம் ஒரு துயரரை அவருக்கு என்ன துன்பம் என ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். அந்த நேரத்தில் அவர் எனக்கு இருமினால் சிறுநீர் வருகிறது, எனக்கு இந்த வலி வந்தால் உயிர் போகும் அளவிற்கு துடித்து போகிறேன், எனவே தற்கொலை செய்து கொண்டு இறந்து விடலாம் என்று நினைக்கிறேன், எனக்கு இந்த ஆஸ்துமா தொந்தரவு என்னை பீடிக்கும் போது எனக்கு வெளிச்சத்தை பார்க்க கடும் கூச்சமாக இருக்கிறது, என்னால் வெளிச்சத்தை பார்க்க முடியல, இந்த ஆஸ்துமா என்னை தொந்தரவு செய்யும் போது என்னால் வெளிச்சத்தை பார்க்க முடியவில்லை, எனக்கு இந்த ஆஸ்துமா வரும்போது என் அறையில் மற்ற நபர்கள் இருந்தால் என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. ஆக பொதுவாக காணப்படக்கூடிய சாதாரண அவரது வார்த்தைகளிலிருந்து மிக வித்தியாசமான இரண்டு வெவ்வேறு அம்சங்களோடு இணைந்த ஒன்றாக இது இருக்கிறது. இரண்டு வெவ்வேறு அம்சங்கள் இணைந்த இதைத்தான் நாம் உடன் உரைக்குறிகள். ஒரு அறிகுறி, அதனோடு இன்னொரு அறிகுறி, உடல் சார்ந்திருக்கலாம், மனம் சார்ந்திருக்கலாம். ஆக இது போன்ற உடனுறை குறிகளை நாம் கவனத்தில் எடுத்துக்கொள்ளும் போது கண்டிப்பாக நம்மிடம் வந்திருக்கக்கூடிய துயரர் அவர் குணமாகி வருவதை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். ஹோமியோபதியை சிறப்பாக கையாள முடியாமல் பல ஹோமியோபதி மருத்துவர்கள் தடுமாறுகிறார்கள். காரணம், ஹோமியோபதி மருத்துவத்தை எப்படி கையாள வேண்டும் என்ற இந்த இந்த சூட்சுமம் அவர்களுக்கு தெரிவதில்லை. எனவே கம்பெனிகள் செய்து தரக்கூடிய கூட்டு மருந்துகளில் அவர்கள் போய் விழுகிறார்கள். கம்பெனிகள் தரக்கூடிய கூட்டு மருந்துகளின் லாபத்திற்காக தனது அற்புதமான மருத்துவ முறையை அடகு வைக்கிறார்கள். இந்த இழிநிலைக்கு முடிவு கட்டுவதுதான் நமது தொடர்ச்சியான பாடங்களின் நோக்கமாக இருக்கிறது. எனவே நாம் மருத்துவத்தை சரியாக கையாண்டால் மிக அற்புதமான வெற்றிகளை நம்மால் குவிக்க முடியும். எப்படிப்பட்ட கைவிடப்பட்ட சிக்கலான நோயிலிருந்தும் நாம் விடுபட முடியும். நாம் நமது குடும்பத்தினரை, நமது சுற்றத்தினரை ஒரு ஆரோக்கியமான, மகிழ்ச்சியான, நிம்மதியான வாழ்க்கையை வாழ வைக்க முடியும். அவர்கள் வீட்டில் மருத்துவ செலவு என்ற ஒன்றே இல்லாமல் நம்மால் ஆக்க முடியும். ஆம், அதற்கு நாம் மருத்துவத்தின் அனைத்து சூட்சும கதவுகளையும் திறக்கும் வித்தையை தெரிந்திருக்க வேண்டும். ஓமியோபதி மருத்துவம் சொல்லித்தரக்கூடிய பாடங்களை நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். இது பொழுதுபோக்காக பொழுதுபோக்குக்காக நடத்தப்படும் தொடர் அல்ல. உங்கள் வாழ்க்கையை ஒரு பொன்னான வாழ்க்கையாக மாற்றுவதற்கான ஒரு தொடர். எனவே இதில் நீங்கள் மிக உன்னிப்பாக இதில் இருக்கக்கூடிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்ள கற்றுக்கொள்ள உங்களால் ஒரு அற்புதமான மருத்துவராக உலா வர முடியும். நீங்கள் தொட்டதெல்லாம் வெற்றியாக முடியும். ஆக துயரர் நம்மிடம் பேசும்போது நாம் அவர் பேசக்கூடிய வார்த்தைகளில் அதனோடு சேர்ந்து வேறு என்ன அறிகுறி இணைந்து வருகிறது, ஒரு நோய்க்குறியோடு இன்னொரு நோய்க்குறியும் இன்னொரு மனக்குறியும் சேர்ந்து வந்தால் அதுதான் Concomitants என சொல்லப்படும் உடன் உரைக்குறிகள். உடன் சேர்ந்தே இன்னொரு அறிகுறி இருக்கும். இருமினால் சிறுநீர் வருகிறது, சிறுநீர் வரும்போது மலம் வருகிறது, மலம் வரும்போது சிறுநீர் வந்த பிறகுதான் மலம் வருகிறது. மல மலம் வரும்போது அதற்கு முன்னால் சிறுநீர் வந்தாலும் சரி, சிறுநீர் கழிக்கும் போது முன்னால் மலம் வந்தாலும் சரி, இதெல்லாம் உடனுறை குறிகள். ஆஸ்துமா நோய் தன்னை தாக்கும் போது வெளிச்சத்தை பார்க்க முடியவில்லை என்பது உடனுறை குறி. பொதுவாக அந்த நபர் கலகலப்பாக பேசக்கூடியவராக இருப்பார். ஆனால் துக்கம் என வந்துவிட போது வந்துவிடும் போது அவரால் பேச முடியாமல் ஆகும். எனவே உடனுறை குறிகளுக்கு நாம் எந்த அளவிற்கு மிக அதிகமான அழுத்தம் தருகிறோமோ அந்த அளவிற்கு நம்மால் ஓமியோபதி மருத்துவத்தை வெற்றிகரமாக கையாள முடியும். காய்ச்சல் வரும், காய்ச்சல் நேரத்தில் அவரால் வெளிச்சத்தை பார்க்க முடியாது என்று சொன்னால் அதற்கு என்ன மருந்தோ அவருக்கு அந்த காய்ச்சலையும் நீக்கிவிடும், அவரது வெளிச்சத்தையும் அவரால் இயல்பாக பார்க்க முடியும். இதுதான் ஓமியோபதி. நீங்கள் வேறு ஒரு மருத்துவ முறையில் சென்று இவ்வாறு சொல்லி பாருங்கள், அதை அவர்கள் ஒரு பொருட்டாகவே எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். அவர்கள் பாட்டுன்னு காய்ச்சலை குறைப்பதற்கான இன்ஜெக்ஷனை போடுவாங்க, காய்ச்சலை குறைக்கிறதுக்கான மருந்து மாத்திரைகளை தருவாங்க, அதுதான் செய்வாங்க. உடனுறை குறிகள் வேறு எந்த மருத்துவ முறையிலும் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்ளப்படாது. இங்குதான் மகத்தான ஓமியோபதியின் மகிமையை நம்மால் உணர முடியும். ஆம், ஓமியோபதியின் அனைத்து சூட்சுமங்களும் நாம் இங்கே பார்க்க இருக்கின்றோம். தொடர்ச்சியாக இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் நீங்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் செய்து வையுங்கள்.
உங்களை கைப்பிடித்து ஒரு அற்புதமான மருத்துவராக மாற்றும் எங்களது இந்த மருத்துவ பாடங்களில் நீங்களும் உங்களை இணைத்துக் கொள்ளுங்கள். வாரந்தோறும் சனிக்கிழமைகளில் நடைபெறும் இலவச மருத்துவ முகாம்களில் உங்களையும் பங்கெடுக்க செய்யுங்கள். எங்களுடைய இலவச மருத்துவ முகாம்கள் வாரந்தோறும் சனிக்கிழமை நடைகின்ற நடைபெறுகின்றன. அதிலும் நீங்கள் பங்கெடுத்துக் கொண்டு விரைவாக மருத்துவராகுங்கள். இதை உங்களுக்கு பயனுள்ளது என்று நீங்கள் கருதினால் அடுத்தவர்களுக்கும் ஷேர் செய்து உதவுங்கள். அவசியம் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் பட்டனையும் அழுத்துங்கள். எங்களுடைய இந்த முயற்சி தொடர்ந்து வெற்றியடைய உங்களுடைய ஒத்துழைப்பு என்பது சப்ஸ்கிரைப் செய்வதுதான் என்பதை ஒருபோதும் மறவாதீர்கள். நாம் தொடர்ச்சியாக இயங்குவதற்கு அது மிக முக்கியமான பங்கை ஆற்றுகிறது என்பதை உங்களுக்கு அன்போடு நினைவூட்டி தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்னும் அற்புதமான பாடங்கள் அடுத்தடுத்து அணிவகுக்க இருக்கின்றன. நன்றி, வணக்கம்.